ஆப்ரஹாம் லிங்கன் மூலம் தோற்றுவிக்கப்பட்டு இன்று ட்ரம்ப் அவர்களால் முடிவுரை எழுதப்பட்டு வருகிறது. அமெரிக்கா USA என்ற பல்வேறு மாகாணங்களை பல நாடுகளிலிருந்து பெற்று விரிவாக்கம் செய்த இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா இன்று துண்டு துண்டாக சிதறும் வாய்ப்பு உள்ளது. சோவியத் ரஷ்யா போன்று அமெரிக்காவும் சிதறும் வாய்ப்பு உள்ளது. அங்கு உணவுக்காகவும் டாலர் என்ற ஒரு போலியான காகிதத்தை அடித்து உலக மக்களிடம் இருந்து பொருட்களை சுரண்டி வாங்கி தன்னுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்தி அமெரிக்கா இன்று உலகம் விழித்து கொண்டு விட்டது. பாதி உலகம் சீனாவும் இந்தியாவும் விழித்து கொண்டது. பாதி உலகம் இவர்கள்தான். கிட்டத்தட்ட 300 கோடி மக்கள், 600 கோடியில் 300 கோடி பாதி மக்கள் விழித்து கொண்டு விட்டார்கள். மீதி மக்களும் விழித்து கொண்டு விட்டார்கள். ட்ரம்ப் ஒரு வியாபாரி, தன்னுடைய வியாபாரத்திற்காக பல்வேறு ஈடுபடுவது போன்று ஈடுபட்டார். இன்று அந்த மக்களை 3 கோடி பேர் பல ஆண்டுகளாக டோக்கனில் தான் ஹோட்டலில் சாப்பிடுகிறார்கள் அமெரிக்காவில். ஆனால் அந்த செய்தியை எந்த ஒரு பத்திரிகையும் வெளிவருவதில்லை. அந்த 10% பேர் அங்கு பிச்சை எடுக்கிறார்கள். அதை பற்றி எல்லாம் சிட்டி உள்ளே இருக்கும் ஃபோட்டோக்கள் தான் வருகிறது ஒழிய கிராமம் அங்கு மோசமான நிலையில் தான் இருக்கின்றது. ஒரு காலத்தில் அதிகமாக விளைந்த கோதுமை கடலில் கொட்டி விலையை சரி செய்தார்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இன்று அங்கு உணவும் இல்லை. உணவு பஞ்சத்தால் மக்கள் சாதாரண மருத்துவம் அவர்களால் செய்து கொள்ள முடியவில்லை. உழைப்புகள் இல்லாததால் நோய்கள் பெருகிவிட்டன. அவர்கள் உழைத்திருந்தால் நோய்கள் வந்திருக்காது. அவருடைய டாலர் மதிப்புக்கு இந்தியாவில் 87 ரூபாய் என்றால் மற்ற சிறிய நாடுகளில் எல்லாம் ஆயிரக்கணக்கான ரூபாய் பொருட்களை அள்ளி வாங்கி வெற்று காகிதத்தை கொடுத்து வாங்கி அவர்கள் சோம்பேறிகளாக்கப்பட்டு விட்டனர். இந்த சோம்பேறிகள் ஆக்கப்பட்டதனால் அங்கு அவர்கள் உடல் நோய் ஏற்பட்டது. உதாரணமாக நம்ம இந்தியாவில் கிரிக்கெட் இருக்கிறது. அதனால் கிரிக்கெட் எனக்கு கூட நேரடியாக பிடிக்காது. ஆனால் அந்த 11 பேர் ஆடுவதை போன்று ஒவ்வொரு கிராமத்திலும் இங்கே 24 பேர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் உடல் வலிமை பெறுகிறது, நோய் வருவதில்லை. இதனால் சுகாதாரத்துறைக்கு பல்லாயிரம் கோடி மிச்சமாகிறது இந்த கிரிக்கெட்டால். நேரடியாக பார்த்தால் அது வேறு ஒரு விதமான வியாபாரமாக மாறிவிட்டாலும் மறைமுகம் பார்த்தால் சுகாதாரத்துறைக்கு 90,000 கோடி, 1,60,000 கோடி மிச்சமாகிறது இந்தியாவிலும் பல்வேறு காமன்வெல்த் நாடுகளிலும். அமெரிக்கா வீழ்ந்தது ஆப்ரஹாம் லிங்கனால் தோற்றுவிக்கப்பட்டு இன்று ட்ரம்பால் முடிவுரை எழுதப்பட்டது. சோவியத் நாடு ரஷ்யா போன்று சிதறும் வாய்ப்பு விரைவில். தங்கம் மீண்டும் விலை குறையும்.